ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது இந்த துவரங்காய் வச்சு செஞ்ச அக்கி ரொட்டிங்க. இது கர்நாடகா ஸ்பெஷல், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நாம் இதை வேக வச்சதை இப்படி சாப்பிடுவோம் இல்லைங்களா? இப்படி பிரித்து இதை டேஸ்ட் பண்ணுவோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த லேசான உப்பு தண்ணியோட சாப்பிடும்போது ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த தோலில் இருக்கிற சத்துக்களும் இதில் சேர்ந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ வீடியோ எடுக்கிறதால நான் இது வாயில் போடல, இல்லைன்னா உடனே வாயில் போடுவோம். அவ்வளோ டேஸ்டியான விஷயம். இப்போ இதை வந்து நம்ம இந்த அடையில போட்டு செஞ்சுருக்கேன். இது அக்கி ரொட்டி அப்படின்னு சொல்லுவோம். நல்லா மொறு மொறு மொறுன்னு சொல்லிட்டு பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதுவும் இந்த வின்டர்ல வந்து அங்கே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலுங்க. இது கண்டிப்பாக செஞ்சு பார்ப்பீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிஷ்ஷுங்க. இப்போ இந்த சீசனில் வந்து இந்த துவரங்காய் வரும். இதை வந்து நம்ம அப்படியே வேக வச்சு சாப்பிட்டா, அப்புறம் சாம்பாரில் போடுறது, அதாவது உரிச்சிட்டு இது மாதிரி காய் எடுத்து சாம்பாரில் போடுறது, அது மாதிரி எல்லாம் செய்வோம். இப்போ இன்னைக்கு வந்து நான் உங்களுக்கு ஒரு கர்நாடகா டிஷ் இது செஞ்சு காமிக்க போகிறேன். இதில் இப்போ நாம் வந்து இதை செக் பண்ணிட்டு தான் தண்ணி வேக வைக்க போகிறோம். இப்போ வந்து இது அப்படியே முழுசாக சாப்பிடும்போது இந்த மேல் தோல் இருக்கிற சத்துக்கள் வந்து இந்த காயில் இறங்கி சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதுக்கோசம் அந்த காலத்துலேருந்தே எது ஜஸ்ட் கழுவிட்டு நல்லா செக் பண்ணிடுவாங்க. ஓட்டை அழுத்தி பார்த்தோம் அப்படின்னா உள்ளே ஏதாவது டிஸ்டர்ப் ஆச்சு அப்படின்னா அது நம்ம உரிச்சிட்டு எடு இது மாதிரி எடுத்துடுவோம். நம்ம இதை வந்து உரிச்சதை வந்து இதுலேயே போட்டும் வேக வைக்கலாம். ஆனால் இது வந்து இன்னைக்கு நான் உங்களுக்கு அந்த டிஷ்ஷை செஞ்சு காமிக்கிறதால இதை வந்து நான் தனியாக எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம உப்பு போட்டு தனியாக வேக வச்சு அப்படியே சாப்பிட்லாம். ஒரு நம்ம கிழங்கு வகைகள், வேர்க்கடலை அதெல்லாம் சாப்பிட்றோம் இல்லையா, அது மாதிரி இது ஒரு ஸ்நாக்காட்டம் சாப்பிட்லாம். இதையும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்நாக்ஸ் செஞ்சு காமிக்க போகிறேன். இப்போ இது வச்சுக்கிட்டு இதை குக்கரில் போட்டுட்டு நம்ம இது ஸ்டார்ட் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இது மாதிரி மூழ்கிற அளவு தண்ணி விட்டு இதுக்கு கொஞ்சமாக உப்பு, அந்த அதில் உப்பு சேர்றதுக்கோசம் உப்பு போட்டு இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை எதுக்கு காமிக்கிறேன் அப்படின்னா தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஸ்டீம் வந்து வெயிட் போட்ட அப்புறம் சவுண்ட் வந்ததுமே ஒரு பத்து சவுண்டு இல்லை பத்து நிமிஷம் அது மாதிரி நம்ம பார்த்துக்கிட்டு இதை ஆஃப் பண்ணிட்டு ஆற விட்டு நம்ம சாப்பிடலாம். இது வேகட்டும், அதுக்குள்ளே அடுத்தது நம்ம அது பார்க்கலாம். இப்போ பாருங்க, இது வந்து தண்ணி ஊற்றி வச்சிருக்கேன், கழுவிட்டு தண்ணியில் போட்டு வச்சிருக்கேன். இப்போ இது கொஞ்சம் உப்பு, இப்போ வந்து நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தான் உப்பு போடுறேன். இந்த தண்ணியை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்க போகிறோம். இது வெந்தப்புறம் இதில் இருக்கிற மிச்ச தண்ணி வந்து நமக்கு யூஸ் ஆகும். இப்போ இதில் பெருங்காயத்தூள் கொஞ்சம் வாசனைக்கு டேஸ்ட்டுக்கு. இப்போ இது வேகட்டும். இது வந்து பாதி அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ இதை எடுத்து இப்படி கிள்ளி பாருங்க.
கிள்ளி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிள்ளு விடணும். இது மாதிரி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். பார்த்தீங்களா, நல்லா வருது. இப்போ நான் ஃபஸ்ட்டு எடுத்தது வந்து கொஞ்சம் முத்தல், அதனால் அப்படி இருக்குது. ஆனால் நம்ம செய்யறது டிஷ்ஷுக்கு வந்து இது மாதிரி இருந்தால் போதும். இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு சூடு ஆறட்டும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அது சூடு ஆறுது. இப்போ நம்ம இந்த மாதிரி வாணலி எடுத்துக்கோங்க. நல்லா திக்காக இருக்கணும் வாணலி, அது மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த டிஷ் வந்து கர்நாடகா ஸ்பெஷல் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா. இது துவரை அக்கி ரொட்டி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. இதுக்கு வந்து எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தி தான் யூஸ் பண்ணுவாங்க அவங்க. ஆனால் நான் அந்த அளவுக்கு எண்ணெய் யூஸ் பண்ணாமல் உங்களுக்கு இதில் சிக்கனமாக எண்ணெய் செலவு பண்ணுற மாதிரி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இது மாதிரி நான் வந்து இதுக்கு வந்து ஒரு அஞ்சு டு ஆறு ஸ்பூன் எண்ணெய் அவங்க யூஸ் பண்ணுவாங்க இந்த அளவுக்கு. ஆனால் நான் வந்து இதுக்கு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். அது மூணு ஸ்பூன்னா இது வந்து அரை ஸ்பூன் தான் நான் உங்களுக்கு இதில் போட்டிருக்கிறது. ஆஃப் ஸ்பூன் அளவுக்கு தான். இது வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் பூசி இருக்கேன் நான் இதில். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இது மாதிரி பூசி விட்டுட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ பாருங்க, நான் வந்து அரிசி மாவு இரநூறு கிராம் எடுத்திருக்கேன். இப்போ இந்த இரநூறு கிராமுக்கு நான் கொ உப்பு இதில் போடலைங்க. அந்த தண்ணி நம்ம யூஸ் பண்ணுறதால நான் உப்பு போடலை. இப்போ இதில் சாப் பண்ண பச்சை மிளகா, கொத்தமல்லி போட்டுட்டு நாம் இப்போ அதை அந்த அந்த தண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தே தேவையான அளவுக்கு கூட மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், இதில் வந்து நம்ம அந்த வேக வச்ச துவரையை போட்டுக்கலாம். நம்ம நமக்கு வந்து எவ்வளோ விருப்பமோ அவ்வளோ போட்டுக்கலாம், ஃபுல்லாக போடணும்னு இல்லை. இப்போ இந்த தண்ணியை வந்து இதில் விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. அப்படியே மொத்த தண்ணியும் ஊற்றாதீங்க. இதை வந்து அப்படியே பூவாட்டம் பிசையணும். ஃபோர்ஸாக பிசைஞ்சோம் அப்படின்னா துவரை வந்து வெந்திருக்கிறதால நமக்கு அப்படியே ஸ்மாஷ் ஆகிடும். அதுக்கோசம் தான் நம்ம பாதி அளவுக்கு நம்ம இதை வேக வச்சுக்கணும். இப்போ இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி விட்டுக்கலாம். இப்போ தண்ணி வந்து வெது வெதுன்னு இருக்கு, லூப்பாம் அப்படின்னு சொல்லுவேன் இல்லையா, அது மாதிரி இருக்கு. இப்போ நிதானமாக இப்படி பெசறினா மாதிரி தான் நம்ம பிசையணும், அழுத்தி பிசையக்கூடாது. இப்போ இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி விட்டுக்கலாம். நான் இந்த கொத்தமல்லி மிச்ச கொத்தமல்லியே சேர்த்துக்கிறேன். ஏன்னா இது கொத்தமல்லி இருக்கும்போது டேஸ்ட் நல்லா இருக்கும். இதில் வந்து வெள்ளை எள்ளு கூட நம்ம போட்டுக்கலாங்க, நம்ம விருப்பம்தான். வெள்ளை எள்ளு, துருவின தேங்காய் அதெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ வந்து அப்படியே சேருது மாவு. இதில் இருக்கிற தண்ணி விட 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 இது கொஞ்சம் நல்லா எப்படி அப்படின்னா நம்ம சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் சாகியாக இருக்கணும். அப்போ தான் அந்த நம்ம இதில் செய்யறதுக்கு நல்லா இருக்கும்.
நல்லா வாசனையாக இருக்கும். இந்த பெருங்காய தண்ணி இருக்கிறதுல இந்த பச்சை மிளகாய், கொத்தமல்லி, அந்த துவரையோட தண்ணியோட ஸ்மெல்லு. இந்த துவரை வந்து ரொம்ப பேருக்கு தெரியும், ஆனால் தெரியாதவங்களுக்கோசம் ஒரு இன்ஃபர்மேஷனாக சொல்கிறேன் நான். இந்த துவரை என்ன அப்படின்னா துவரம்பருப்புடைய எர்லியஸ்ட் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இதை வந்து இந்த இது காஞ்சி நல்லா காஞ்ச அப்புறம் நம்ம இதை வந்து மிஷினில் உடைப்பாங்க. இப்போ பாருங்க, இந்த பதம் வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ நமக்கு இந்த துவரை வந்து இன்னும் வேணும்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் அதை போடுறேன் இதில் கொஞ்சம். அது மிச்சம் இருந்துச்சுன்னா சா சும்மா கூட சாப்பிடலாம். ஏன்னா உப்பு எல்லாம் சேர்த்துருக்கிறதுல அப்படியே கூட சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இவ்வளோதான் முடிஞ்சுதுங்களா? இப்போது கொஞ்சம் சாகி ஆயிடுச்சுன்னா பயப்படாதீங்க. லைட்டாக ரைஸ் ஃப்ளாரு ஏதாவது நம்ம அதை ரைஸ் ஃப்ளார் போட்டுக்கலாம், கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த பதம் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதை வந்து இப்போ வாணலியில் எண்ணெய் பூசி வச்சுருக்கோம் இல்லையா, இதை அடுப்பில் வைக்கக்கூடாது. அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த வாணலியில் எண்ணெயை வந்து அப்படியே ஒரு தடவை நம்ம சொல்ட்டி விட்டுட்டு, இப்போ நான் இதை வந்து ரெண்டாக யூஸ் பண்ண போகிறேன். ரெண்டு அடையாக நான் செய்ய போகிறேன். ரொட்டி, அக்கி ரொட்டி. இப்போ இது மாதிரி நல்லா அழுத்தி சன்னமாக வரணும். கொஞ்சம் தின்னாக இருந்தால் உங்களுக்கு குவிக்காக டோஸ்ட் ஆகும் நல்லா. ஆனால் சமமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த ஓரமெல்லாம் தப்பமாக நிற்கக்கூடாது, ஏன்னா டோஸ்ட் ஆகாது உங்களுக்கு. இது செம டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நாம் இதை அடுப்பில் வைக்கலாம். இப்போ பாருங்க, இப்போ அடுப்பு வந்து ஹையில் வைக்கக்கூடாது, சிம்மில் தான் வைக்கணும். ஒரே ஒரு நிமிஷம் அந்த வானொலி சூடாகிறதுக்கோசம் நம்ம ஹையில் வச்சுருக்கேன். இப்போ ஹையில் வச்சுட்டு நம்ம அந்த லைட்டாக அந்த புகை வரும், லேசாக பபுள்ஸ் வர்ற மாதிரி வரும். அப்போ வந்து நம்ம அனல் கம்மி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் அப்படியே தெரியுதுங்களா? அந்த பபுள்ஸ் வர்றது எல்லா இடமும் பபுள்ஸ் வர ஆரம்பிக்குது. இப்போ சிம்மில் பண்ணிடலாம். இது வந்து இன்னும் பெருசாக கூட நம்ம செஞ்சுக்கலாம். அதாவது நான் இப்போ வந்து இரநூறு கிராம் போட்டிருக்க மாவு இன்னும் க அதாவது ஃபுல் அடையாவும் அப்படியே ஃபுல்லாக ஒன்றாவா அப்படியே த தட்டிடலாம். நான் இப்போ வந்து நான் ரெண்டாக செய்கிறேன், ஒன்றா கூட அப்படியே ஃபுல்லாக செய்யலாம். தோசைக்கல்லையும் செய்யலாம். இப்போ இது வந்து கர்நாடகா பீப்புள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வானொலி செஞ்சாலும் சரி தோசைக்கல்லில் செஞ்சாலும் சரி, அவங்க அஞ்சாறு தோசைக்கல் அஞ்சாறு வானொலி வச்சுருப்பாங்க. இப்போ வந்து ஒன்று செஞ்சு அடுப்பில் வச்சுட்டு அடுத்ததுல செய்ய ஆரம்பிப்பாங்க. இது இறக்கிட்டு அதை வைப்பாங்க, இல்லை ரெண்டு ஸ்டவ்ல ரெண்டு வைப்பாங்க. அது ரெண்டும் முடிஞ்சதுமே இன்னொன்று வைக்கிறதுக்கு இன்னொரு செட்டு வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்குவாங்க. அது மாதிரி அவங்க இதை ரெகுலர் ஸ்நாக்ஸாக யூஸ் பண்ணுவாங்க. இப்போ பாருங்க, நான் அனல் கம்மி பண்ணிட்டேன். நல்லா அனல் கம்மி பண்ணிட்டு இப்போ மூடி வைக்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சிம்மில் தான். இப்போ பாருங்கள், அடுப்பு வந்து இது மாதிரி சிம்லேயே வச்சுக்கோங்க. ரொம்ப ஹையில் வச்சிங்க அப்படின்னா ஜல்தி டோஸ்ட் ஆகும், ஆனால் டேஸ்ட் இருக்காது. இப்போ நம்ம இது மூடி வச்சு அஞ்சு நிமிஷம் ஆச்சு, நம்ம திறந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் வந்து மத்தியில் அப்படியே இருக்குது. இப்போ நம்ம இதை திருப்பி விட்டும் போடலாம், இல்லை இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டு இன்னும் டோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த எண்ணெயை வந்து நான் அப்படியே இப்படி வலிச்சு விடுறேன். ஏன்னா நம்ம இதில் மேலேயே எண்ணெய் இருந்தது அப்படின்னா மேலே கீழே டோஸ்ட் ஆகிறது கஷ்டமாக இருக்கும். இப்போ நம்ம விருப்பத்துக்கு இதை திருப்பியும் போடலாம், அப்படியேவும் டோஸ்ட் பண்ணலாம். திருப்பி போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் உடையிற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்க, இது வந்து நல்லா டோஸ்ட் ஆயிருக்கிறதால அழுத்த முடியல. கொஞ்சம் நிதானமாக அழுத்தி விட்டோம் அப்படின்னா உடையாம அப்படியே பெண்ட் ஆகும் உங்களுக்கு. இப்போ அதில் இருக்கிற எண்ணெயே போதும். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் நமக்கு அப்படியே டோஸ்ட் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது அஞ்சு நிமிஷம் ஆச்சு. இப்போ வந்து டோஸ்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறதுக்கு நமக்கு மூடி திறக்காமையே எப்படி தெரியும் அப்படின்னா சுறுசுறுன்னு சத்தம் கேட்கும். அந்த ஆவி தண்ணி வந்து அப்படியே அதுக்குள்ளே விழும்போது சுறுசுறுன்னு சத்தம் கேட்கும். இப்போ எனக்கு கேட்குது, உங்களுக்கு கேட்குதான்னு எனக்கு தெரியாது. இப்போ பாருங்க, நீங்கள் அப்பப்போ செக் பண்ணிக்கணும். நம்ம வந்து அனல் கம்மியாக தானே போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விடக்கூடாது. இப்போ வந்து இதை வந்து இன்னும் கொஞ்சம் ஹார்டாக பிசைஞ்சு தட்டினோம் அப்படின்னா உங்களுக்கு அப்படியே அப்பளம் மாட்டம் நல்லா நிற்கும், அப்படியே பவுல் ஆட்டமே நிற்கும். ஆனால் நான் வந்து கொஞ்சம் சாஃப்டாகவும் இருக்கணும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கோசம் நான் வந்து கொஞ்சம் தண்ணி கம்மியாக ஜாஸ்தியாக விட்டுருக்கேன். இப்போ பாருங்க, இது மாதிரி நல்லா வந்திருக்கு. இப்போ நம்ம இது ரெடி டு ஈட். பாருங்க எவ்வளோ ஈஸியாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஜஸ்ட் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்கள் தான். அதே போல் இப்போ இந்த மாவு நமக்கு ஜாஸ்தியாக பிசைஞ்சிட்டோம், நிறையா இருக்குது அப்படின்னாலும் அடுத்த நேரத்துக்கு நம்ம இதை டோஸ்ட் பண்ணிக்கலாம். எப்படி அப்படின்னா இதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம டோஸ்ட் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நல்லா காரமாக செய்வாங்க. இப்போ நான் இந்த குவான்டிட்டி போடுறதுக்கு ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கேன். அதனால உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி காரம் உப்பு அதை மாதிரி எல்லாம் போட்டுக்கோங்க. சா டேஸ்டியான ஒரு அக்கி ரொட்டி, அதாவது துவரை அக்கி ரொட்டி எல்லாம் செஞ்சு பாருங்க. அப்புறம் வந்து இந்த நான் துவரை போட்டிருக்கேன். துவரைக்கு பதில் அவரையில இந்த பிஞ்சியா சின்ன சின்னதாக வரும் இல்லையா, அதுவும் போட்டுக்கலாம். வேக விட்டு போட்டுக்கணும். அவரையும் போட்டுக்கலாம். அவரை வந்து நம்ம கிள்ளுப்படுற அளவுக்கு வேக விட்டுட்டு அதையும் போட்டு நம்ம இதில் செய்யலாம். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போடுங்க friends. Thank you. This is from Sujatha Manoharan. Friends, இன்னொன்று நான் சொல்லணும். இப்போ இது வந்து க வானொலி வந்து நல்லா சூடாக இருக்கு. சூடு ஆறினப்புறம் அடுத்தது நம்ம செய்யலாம். இல்லை இதே மாதிரி இன்னொரு வானொலி இருந்ததுன்னா அதை தட்டி நம்ம இதில் ரெடி பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா இது இறக்கிட்டா அதை வச்சுட்டோம் அப்படின்னா டோஸ்ட் ஆகிட்டு இருக்கும். ஈஸியாக சாப்பிட்றதுக்கு டேஸ்டியான ஒரு டிஷ்ஷை செஞ்சு பாருங்க. Thank you.